இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், நான் கரெக்டாக இருக்கேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நான் இல்லைன்னா அவங்க வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ நான் சொல்கிறேன், சரி ஓகே எனக்கு வந்து இந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது, நான் பண்ணுறேன், நான் சுப்பீரியராகவும் என் ஃப்ரெண்டை யோசிக்கல, இல்லை நான் இன்ஃபீரியராகவும் போகலை. ஆனால் நான் அவங்கள மாதிரி இல்லைன்னா அவங்க என்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அதில் இன்னைக்கு இருக்கிற ப்ராப்ளம், நாம் வந்து ஒரு வாழ்க்கை என்ற நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கிறோம். இந்த நாடகத்தில் ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட நடிப்பு இருக்குது. அந்த நடிப்பில் என் நடிப்பு என்னன்னு புரிந்து கொண்டு என் நடிப்பை நானாக வாழ்வது மட்டும்தான் பெஸ்ட்டு. நாம் அதை காப்பி பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம அடுத்தவங்கள போல வாழணும்னு நினச்சி காப்பி பண்ணும்பொழுது தான் நம்முடைய ஸ்கிரிப்டை விட்டு வெளியில் போகிறோம். அது நம்மளை வெளியில் போகும்பொழுது அது நமக்கு கஷ்டமாக இருக்குது. நான் நானாக இருக்கும்போது அது கஷ்டமாக இருக்குது. காப்பி அடிக்க பார்க்குறோம். காப்பி அடிக்கும் பொழுது அது சரியாக வர்றது கிடையாது ரிசல்ட்டு. அதனால் என்ன பண்ணுறோம், ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுக்கு பதிலாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு போல் நீங்கள் மாறணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் ரோலை ப்ளே பண்ணுங்கள். எல்லாரும் ஒரே மாதிரி ப்ளே பண்ண ரோலை it is not going to be interesting. ஒரு சினிமாவில் எல்லாருமே காமெடி பண்ணுறதுக்கு கை தட்டுறாங்கன்னு நினச்சி எல்லா ஆக்டருமே காமெடி பண்ண ஆரம்பிச்சது then it's not going to be good. Hero ஹீரோவாக தான் நடிக்கணும், காமெடியன் காமெடியனாக தான் நடிக்கணும், சைடு ஆக்டர் சைடு ஆக்டர் தான் நடிக்கணும். ஸோ என்னோட ரோல் என்னன்னு புரிஞ்சுக்கணும். நான் ஹீரோனா ஹீரோவாகத்தான் நடிக்கணுமே தவிர வெறும் காமெடியனாக நடிக்கக்கூடாது. ஸோ அடுத்தவங்களை வச்சு உங்களை கம்பேரும் பண்ணாதீங்க. அவங்க நீங்கள் உங்களோட ரோலை பெஸ்ட்டாக ப்ளே பண்ணி உங்களோட கைத்தட்டை எப்போ வாங்கணுமோ அப்போ வாங்க ஆரம்பிங்க. மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. நாடகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்குது. உங்கள் ரோலை நீங்கள் மட்டும்தான் பெஸ்ட்டாக ப்ளே பண்ண முடியுன்றதை நம்பினீங்கன்னா நீங்கள் உங்களோட ஓன் ஸ்டைலில் பண்ணுவீங்க. Every leader will go on their own way.
இப்போ என்னோட ரோலை வந்து நான் வந்து நல்லா ப்ளே பண்ணணும்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் இந்த ரோலை வந்து நான் கரெக்டாக ப்ளே பண்ணணும்னா எனக்குள்ள என்ன ஆட்ரிபியூட்ஸ் இருக்கணும், நான் இதை வளர்த்துக்கணும், இல்லை என்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த நான் வந்து உணரணும்னா அது என்ன ஒரு விஷயம் தட் நான் எனக்குள்ளே இருக்கிற ஆட்ரிபியூட் உணர்ந்து நான் இந்த ரோலை கரெக்டாக ப்ளே பண்ணணும்னா அது என்னவா இருக்கும்?